ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முதல் நாள் வழிபாடு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ மறக்காமல் நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆடி மாதம் வழிபாடு அப்படின்றது வந்து ஆடி மாதம் முழுவதுமே இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து முதல் நாளே வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே நீங்கள் 30 நாள் வரைக்குமே நீங்கள் வந்து இந்த வழிபாடை கண்டினியூ பண்ணலாம். முதல் நாள் தான் சிறப்பு அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் முதல் நாள் வழிபாடு செய்யும்போது கிடைக்கிற நன்மைகள் 30 நாட்களுமே வந்து கிடைக்கும். 30 நாளுமே இந்த வழிபாடு வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இந்த களவாணி படத்தில் வந்து அவங்க சொல்கிற டைலாக் தான், ஆடி போய் ஆவணி வந்தால் என் பிள்ளை டாப்பாக வந்துடும் அப்படின்ற இந்த டைலாக் தான் இதுக்கு வந்து பொருந்தும். ஆடி மாதம் ஃபுல்லாக இந்த வழிபாடு செஞ்சுட்டு ஆவணி மாதம் நீங்கள் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளுமே நீங்கி, கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி, எல்லாமே வந்து உங்களுக்கு சுபிட்சமாக நடக்கிறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து உகந்த மாதம். இதில் வந்து குலதெய்வ வழிபாடு நம்ம எல்லா பௌர்ணமி அமாவாசையும் எல்லா வெள்ளி செவ்வாய் நாட்களிலுமே இதில் செய்யலாம். இந்த மாதத்துக்கு வந்து கணக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வழிபாடுகள் செய்யலாம். முன்னோர் தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் செய்யலாம். அம்மனுக்கு உகந்த மாதமும் இந்த மாதம் தான். நீங்கள் வந்து நாள் கிழமை பார்க்கவே வேணாம் தெய்வ வழிபாடுக்கும் முன்னோர் வழிபாடுக்கும். இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா நிலைவாசல்ல கண்டிப்பாக இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்க. இந்த வழிபாடையும் செஞ்சு அது கூடவே செஞ்சு பாருங்க. உங்களுக்கான நற்பலன்கள் எப்படியெல்லாம் தரப்போகுதுன்னு கண் கூட நீங்களே பார்ப்பீங்க. நிலைவாசல்ல என்ன வழிபாடு செய்யணும், குலதெய்வ வழிபாடுகள் எப்படி அழைக்கணும் வீட்டுக்கு அப்படின்றத பற்றியும் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் வேறு யாருக்கும் தெரியனாலும் ஷேர் பண்ணி விடுங்க. குலதெய்வ வழிபாடு நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும். அப்படி எந்திரிக்க முடியாதவங்க 6 மணி போல் நீங்கள் எந்திரிச்சு இந்த வழிபாடுகள் செஞ்சுக்கலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் இன்னுமே அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து தூங்க போய்க்கலாம். 4:30 மணிலேருந்து 6 மணி வரை தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் வந்து செஞ்சிருங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கு ஏற்றி அந்த வந்து விளக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்லாம் முத நாளே வந்து சுத்தம் பண்ணி வந்து வச்சு அதுக்கப்புறம் காலையில் நீங்கள் பொட்டு வச்சு நீங்கள் வந்து பூ அலங்காரம்லாம் செஞ்சால் கண்டிப்பாக வாசனை மலர்கள் தான் அன்னைக்கு வந்து வைக்கணும். அம்மனுக்கான மலர்கள் வந்து வச்சுக்கலாம். kuladeivam தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா அம்மன் அலங்காரம் செஞ்சு நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். kuladeivam இருக்கிறவங்க குலதெய்வத்துக்கே பூக்கள் வந்து வச்சு அம்மனுக்கும் அதோட அலங்கரித்து நீங்கள் வந்து இந்த வழிபாடு வந்து செய்யலாம். மஞ்சள் குங்குமம் வாசனை மலர் கண்டிப்பாக வைக்கணும். அந்த பூக்கள் வந்து நீங்கள் நுகரக்கூடாது, சாமிக்கு தான் வைக்கணும்.
மஞ்சள் குங்குமம் தாம்பூலத்தில் வச்சு வளையல் மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு அன்னைக்கு அம்மனுக்கு தாம்பூலம் ரெடி பண்ணி வழிபாடு செஞ்சிருங்க. அன்னைக்கு அந்த வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் நிலைவாசல்ல பார்த்தீங்கன்னா வேப்பிலை கொத்து நீங்கள் வந்து அங்கே உங்களுக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு கீழே வைக்கிற மாதிரி அதில் வேப்பிலை இலைகளை வந்து நீங்கள் அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் வந்து காலையில் ஏற்றிருங்க. அப்படி இல்லை எனக்கு சொருகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வேப்பிலை வந்து சொருகி கூட வச்சுக்கலாம். விளக்கு வந்து ஏற்றி நீங்கள் காலையில் வச்சுருங்க. சாயந்தரத்துலையும் வைக்கலாம். காலையில் வைக்கிறது நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வெளியில் வந்து வாசலில் செய்யணும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் இந்த மாதம் முழுதுமே 30 நாளுமே இந்த வழிபாடை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஆவணி மாதம் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் இருந்த இடங்கள் தெரியாமல் காணாமல் போயிடும். ஆனி மாதம் லாஸ்ட்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கள் ஆடி மாதம் வழிபாடு தொடங்குல இருந்தே கணக்கு வச்சுக்கோங்க. அப்பதான் ஆவணி மாசத்துல நீங்க வந்து அதுக்கான வித்தியாசத்தை நீங்க வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் முழுதுமே ஒரு தானமாவது நீங்க வந்து வந்து பண்ணிக்கணும். இல்லை கோயிலில் போய் நீங்க கொடுத்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க பக்கத்துல வந்து யாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, தயிர், தண்ணி, கூழ் அல்லது சாப்பாடு இந்த மாதிரி ஏதாவது வந்து நீங்க வந்து ஏதாவது தானம் கொடுக்க வந்து இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து செய்யுங்க. காலை நேரமோ சாயந்தர நேரமோ அது வந்து கணக்கு கிடையாது, தானம் கொடுக்கணும், அவ்வளவுதான். வந்து முதல் நாள்ல இருந்து இதை வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு இன்றைய நாள்ல எதுக்கு செய்யணும்னு சொல்றேன்னா, இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வங்கள் எப்போதும் நம்ம வீட்டுல நிரந்தரமா தங்காது. நம்ம என்னைக்கு நினைச்சு அதை வந்து மனசார வீட்டுக்கு கூப்பிடுறோமோ அப்பதான் நம்ம வீடு தேடி வருவாங்க. அதனாலதான் இன்னைக்கு ஆடி முதல் நாள்ல குலதெய்வ வழிபாடு வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து இந்த வழிபாடுகள் முதல் நாள் செய்யறதே வந்து சிறப்பா இருக்கும். முதல் நாள்ல இருந்தே அந்த வழிபாடுகள் செஞ்சிருங்க. கண்டிப்பா ஆடி மாசத்துல ஒரு நாளாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சிருங்க. இல்ல குலதெய்வம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றவங்க ஒரு விளக்கு, நார்மல் அகல் விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு ஏற்றி நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். இது மாதிரியான ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரியான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த வழிபாடுகள் செஞ்சு முடிச்சு மாதம் முழுவதுமே இந்த மாதிரி வீடியோக்கள் வரும். கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே பாருங்கள். இந்த மாதிரியான தகவலுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. Thank you for வாட்சிங்.